அன்பே சுகம். வாழ்க்கை என்பது மிகவும் எளிது. அது அனுபவங்களால் கோர்க்கப்பட்ட ஒரு சங்கிலித் தொடர் போன்றது. நம்முடைய செயல்களாலும் பிரதி செயல்களாலும் நம்முடைய கனவுகளாலும் தோல்வி மனப்பான்மையாலும் இந்த சங்கிலித் தொடர் பாதிக்கப்படுகின்றது. நாம் நியாயமான வாழ்க்கை நடத்தவில்லை என்றால் கடவுளின் அன்புக்கு பாத்திரமாக முடியாது. இதை நாம் பாதுகாக்க வேண்டும். நாம் தனியாகத்தான் இவ்வுலகுக்கு வந்தோம், தனியாகத்தான் இவ்வுலகத்தை விட்டு போகிறோம். இதற்கிடையே சமுதாயத்திலும் நாட்டிலும் ஓர் அங்கமாக நாம் வாழ வேண்டியிருக்கிறது. இப்படி வாழும்போது உண்மையான அன்பின் அடிப்படையில் சுதந்திர உணர்வோடு எப்படி வாழ வேண்டும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு விபரம் தெரியும் நாட்களிலேயே நம் வாழ்க்கையின் லட்சியம் என்ன என்ற கேள்வியை நமக்குள் கேட்டுக்கொண்டு விடை காண முயல வேண்டும். நமக்கென தரப்பட்டுள்ள சுதந்திரத்திற்கு பாதிப்பு இல்லாமல் மற்றவர்களை நேசித்து உலகுடன் ஒத்து வாழ வேண்டும். நம்முடைய ஒவ்வொரு சிந்தனைக்கும் செயலுக்கும் காரணங்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் நம் வாழ்க்கை வீணாகிவிடும். நம் வாழ்க்கையின் மொத்த நோக்கமும் என்ன என்பதை மட்டும் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். பல்வேறு வண்ணமுள்ள நவரத்ன கற்கள் ஒரு கம்பியில் கோர்க்கப்பட்ட ஒரு நவரத்ன மாலையாக இருப்பது போல் பலதரப்பட்ட மக்களும் இறைவனால் உலக வாழ்க்கை என்னும் கம்பியில் கோர்க்கப்பட்டிருக்கிறோம். நமக்குள்ளே வெளிப்படுகின்ற அன்பும் அனுசரணையும் தான் இந்த கம்பி அறுபடாமல் ஒரு மாலையாக இருக்க உதவுகிறது. மனிதநேயம் அல்லது தூய அன்பை மூன்று வகையாக பிரிக்கலாம். சரீரகமான அன்பு அல்லது பிரேமை, இது சுகம் எனப்படும். உணர்ச்சி பூர்வமான அன்பு அல்லது பிரேமை சந்தோஷம் எனப்படும். தெய்வீகமான அன்பும் பிரேமையும் ஆனந்தம் எனப்படும். சுகம் என்பது சிற்றின்ப அமைதியையும் மகிழ்ச்சியையும் தருவது. ஆனந்தம் என்பது நிலையான நிம்மதியை தரும் பேரானந்த நிலையை கொடுப்பது. இந்த மூன்றிற்கும் ஆதாரமாக அமைவது மனித நேயமும் தூய அன்பும் தான். ஒரு இனிப்பு பதார்த்தத்தை எடுத்துக்கொண்டால் அதற்கென்று ஒரு பரிமாணம் உண்டு. அது ஒரு கன சதுரமாகவோ நீண்ட கன சதுரமாகவோ உருண்டையாகவோ இருக்கும். அதற்கு இனிப்பு என்ற குணமும் உண்டு. வடிவங்கள் மாறினாலும் இனிப்பு சுவை ஒன்றுதான். அதுபோல வாழ்க்கையின் நோக்கங்களுக்கும் பரிமாணங்கள் உண்டு. அன்பு என்பது எடை, அமைதி என்பது உயரம், ஆன்மா என்பது சுவை. தன்னை நேசிக்கத் தெரிந்தவன்தான் பிறரை நேசிக்க முடியும். முதலில் உன்னை நேசிக்க கற்றுக்கொள். அதற்கு உன்னை தகுதியானவனாக ஆக்கிக்கொள். அன்பும் பண்பும் நேர்மையும் கருணையும் உன்னிடம் இருந்தால்தான் உன்னை நீ பாராட்டிக் கொள்ள முடியும். அப்போதுதான் உன்னை நீ நேசிக்க முடியும். அதன் பிறகு உன்னை போல் பிறரையும் நீ நேசிக்கலாம். பாகுபாடும் பாரபட்சமுமின்றி உன் அன்பு உலகனைத்தும் பரவும். உண்மையான அன்பினால் ஏற்படுவதுதான் நிரந்தரமான மகிழ்ச்சி.